திருவண்ணாமலை கோவில் எப்போ தொடங்கப்பட்டது? பல்லவர்கள் ஏன் கட்டினார்கள்? மறைக்கப்பட்ட வரலாறு. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் பல்லவர் வம்சத்தால் ஏழாம் நூற்றாண்டில் தொடங்கப்பட்டது. பல்லவர் அரசர் மகேந்திரவர்மன் மற்றும் நந்திவர்மன் முதலியோர் இந்த திருக்கோயிலை சிவபெருமானுக்கு அர்ப்பணித்த தேவர் கோயில் எனக் குறிப்பிடுகின்றனர். சிவபக்தி வளர்ச்சி, ஆத்ம சுத்தி மற்றும் மன்னர்களின் குல நன்மை என்பவற்றுக்காகவே இந்த கோயில் கட்டப்பட்டது. இது ஒரு ஆன்மீக எழுச்சியின் தொடக்கமாகவும் தமிழில் சிற்பக் கலையின் உயர்ந்த வெளிப்பாடாகவும் விளங்குகிறது. முக்கியமான வரலாற்று புள்ளிகள். கோவில் தொடங்கப்பட்ட ஆண்டு ஏழாம் நூற்றாண்டு. பல்லவர் அரசர் மகேந்திரவர்மன் ஆறாம் நூற்றாண்டு முதல் அறுநூற்று முப்பது ஆம் ஆண்டு வரை காலத்தில் கோவில் கட்டும் பணி ஆரம்பமானது. இது தமிழ்நாட்டின் சைவ மரபில் மிகவும் முக்கியமான ஒரு கட்டுமானத் தொடக்கமாகும். ஏன் பல்லவர்கள் திருவண்ணாமலை கோவிலை கட்டினர்? சைவ நம்பிக்கையை பரப்ப, சிவபெருமானின் அருள் பூரணமாக பரவவே, தர்மசாஸ்திர பூர்வமாக புவியில் தவம் செய்கிறவர்கள் ஆதாரம் கொள்ளும் கோயிலாக இருந்ததற்காக, அரசின் புகழ் நிலைத்திர வேண்டுமெனும் எண்ணம், இறையருள் எப்போதும் இருந்து அரச மக்களுக்குச் சாந்தியும் செழிப்பும் அமையவே. தேவர் கோயில் என்றால் என்ன? தேவர் கோயில் என்பது பல்லவர்களால் கட்டப்பட்ட சிவன் கோவில்களுக்கு வழங்கப்படும் சிறப்பு பெயர். இது ஆன் பொதுமக்கள் அல்ல, அரசர்களே நேரடியாக கட்டிய கோவில்கள் என்பதையும் குறிக்கிறது. பல்லவர் கட்டிடக் கலையின் சிறப்பு. விழுமிய சிற்பங்கள், மலை குத்து கலை, ராக் கட் ஆர்கிடெக்சர். திருவண்ணாமலையில் காணப்படும் சில சிலை வடிவங்கள் பல்லவர்களால் கட்டப்பட்ட முதல் கட்டமாக கருதப்படுகிறது. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலின் வரலாறு, கட்டுமான விவரங்கள், கிரிவலம் மற்றும் கார்த்திகை தீப விழாவின் ஆன்மீக முக்கியத்துவம் பற்றி விரிவாக அறிந்து கொள்ளுங்கள். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் அண்ணாமலையார் கோவில் தமிழ்நாட்டின் மிகப் பழமையான மற்றும் ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த சிவன் கோவில்களில் ஒன்றாகும். இந்த கோவில் பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி, தீ தத்துவத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிறது. அருணாச்சல மலை சிவபெருமானின் அக்னி லிங்க வடிவமாக கருதப்படுகிறது. கோவில் தொடக்க காலம் ஏழாம் நூற்றாண்டில் பல்லவர்கள் ஆரம்ப கட்ட கட்டிடங்களை நிறுவினர். ஒன்பதாம் நூற்றாண்டில் சோழர்கள் இந்த கோவிலை விரிவுபடுத்தினர். சிறப்பம்சங்கள்: கோவில் பரப்பளவு பத்து ஹெக்டேர்கள், முக்கிய கோபுரம் ராஜகோபுரம் அறுபத்து ஆறு மீட்டர் உயரம், முக்கிய தெய்வங்கள் அருணாச்சலேஸ்வரர், சிவன், உண்ணமுலையம்மை, பார்வதி. முக்கிய விழா கார்த்திகை தீபம், ராஜகோபுரம் மற்றும் மற்ற கோபுரங்கள்.
ராஜகோபுரம். கிழக்கு நோக்கி அமைந்துள்ள இந்த பதினொன்று நிலை கோபுரம் அறுபத்து ஆறு மீட்டர் உயரம் கொண்டது. இது விஜயநகர அரசர் கிருஷ்ணதேவராயர் பதினைந்து நூற்று ஒன்பது முதல் பதினைந்து நூற்று இருபத்து ஒன்பது வரை காலம் கட்டத் தொடங்கி சேவப்ப நாயக்கர் பதினைந்து நூற்று முப்பத்து இரண்டு முதல் பதினெட்டு நூற்று எண்பது வரை காலம் மூலம் முடிக்கப்பட்டது. அருணாச்சல மலை மீது பெரிய தீபம் ஏற்றப்படுகிறது. இது சிவபெருமானின் அக்னிலிங்கத்தை குறிக்கிறது. கிரிவலம். ஒவ்வொரு பூர்ணமி நாளிலும் பக்தர்கள் பதினான்கு கிலோமீட்டர் நீளமான அருணாச்சல மலை சுற்றுப்பாதையில் நடந்து சிவபெருமானை வணங்குகிறார்கள். இந்த நடைபயணம் ஆன்மீக சுத்திகரிப்பை தரும் என்று நம்பப்படுகிறது. கட்டிடக்கலை மற்றும் வரலாற்று முக்கியத்துவம். ஆரம்ப கட்டிடங்கள். பல்லவர்கள் மற்றும் சோழர்கள் ஆரம்ப கட்ட கட்டிடங்களை நிறுவினர். ஜேஸ்டோர்டு விரிவாக்கம். விஜயநகர அரசர்கள் மற்றும் நாயக்கர்கள் கோவிலின் கட்டிடங்களை விரிவுபடுத்தினர். சேவப்ப நாயக்கர் ராஜகோபுரத்தை முடித்தார். பஞ்சபூத ஸ்தலம். அருணாச்சலேஸ்வரர் கோவில் அக்னி தத்துவத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்றாகும். திருவாசகம் மற்றும் தேவாரம். சம்பந்தர், அப்பர் போன்ற நாயன்மார்கள் இந்த கோவிலை பற்றி பாடல்கள் பாடியுள்ளனர். திருவண்ணாமலை மலை. இந்த மலை சிவபெருமானின் அக்னிலிங்க வடிவமாக கருதப்படுகிறது. மலை சுற்றி கிரிவலம் செய்வது ஆன்மீக சுத்திகரிப்பை தரும் என்று நம்பப்படுகிறது. இது போன்ற ஆன்மீக வரலாற்று கதைகளுக்காக திருவண்ணாமலை ஸ்பிரிச்சுவாலிட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துவிடாதீர்கள். இது போன்ற விசேஷ நாட்கள் குறித்த ஆன்மீக விளக்கங்களை தொடர்ந்து வேண்டும் எனில் நாள்தோறும் நமக்கு தேவையான பக்தி பாதையை நான் கொடுத்து வழிநடத்துகிறேன். இந்த செய்தி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நாங்கள் நம்புகிறோம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.